பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. உங்களை அழைக்கும் அவர் நம்பிக்கைக்குரியவர், அவர் இதை செய்வார். The one who choose you can be trusted and he will do this. ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி நான்கு. நாம் ஒரு பணியை ஆரம்பிக்கும் பொழுது அதை எவ்வாறு செய்வது, அதை எப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்ற அறிவுரைகளை எதிர்பார்த்து இந்த உலக நண்பர்களிடம் கேட்போமானால் அவர்கள் நமக்கு பலவிதமான அறிவுரைகளை கூறுவார்கள். ஆனால் அவர்கள் இறுதி வரை நமது முன்னேற்றத்திற்காக நம்மோடு பயணிப்பார்களா என்பது சந்தேகமே. ஏனெனில் நமது முன்னேற்றம் அவர்களுக்கு பொறாமையை உண்டாக்கும். எனவே நாம் ஒரு பணியை ஆரம்பிக்கும் பொழுது நம்பிக்கைக்குரிய நம் கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைத்து அவரிடம் அறிவுரை கேட்போமானால் அவர் பரிசுத்த ஆவியின் மூலம் நிறைவான அறிவுரை வழங்குவதுடன் நம்மோடு பயணித்து நம்மை வெற்றியின் பாதையில் வழி நடத்துவார். நமது வெற்றி செயல்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவதோடு நாம் அவரை நம்பி செய்யும் பணியில் வெற்றியை நிறைவாக பொழிந்து நம்மை ஆசீர்வதிப்பார் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றிட வருவீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றிட வருவீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.